சொல்றேன் அம்மா படிக்காததுங்க போகும்போது ஒரு வார்த்தை சொல்லுங்க இப்ப கிளம்பது கூட கால ஒரு வார்த்தை சொன்னாங்க எங்க அப்படி சொல்லுவாங்க அப்படி தூக்கி போடுற மாதிரி சொல்லுவாங்க சும்மா சாதாரணமாக சொல்லுவாங்க எழுபத்தெட்டு வயசு இப்போ உங்களுக்கு ரொம்ப கவனமா கேட்பேன் அவங்க வார்த்தையை இப்ப உரியடிக்கிற மாதிரி கவனம் எங்கம்மா அம்மா சொல்லுவாங்க முதல்ல நைன்டீன் சொன்னாங்க வெளிநாடு போறியா ஆமாமா எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் தடவை இல்லை கடல் இருக்காங்க கடல் இருந்த கால் மட்டும் நினைச்சிரு படிக்க வைத்த தன் பிள்ளை வெளிநாட்டுக்கு போகுது பேசறதுக்கு அம்மா தருகின்ற சொல் எங்க கடல் இருந்தாலும் கால் கால் தொட்ட தண்ணி எல்லாம் சுத்தம் சொல் சின்னதுதான்